நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நிறுத்து பார்த்து நமக்கு எது சாதகமாக இருக்குமோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்ட துளாராசி அன்பர்கள் என்பவர்களை எதிர்வரக்கூடிய 2026 நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய வீட்டு சுக்கிரன், சுக்கிரசை சுக்கிர புக்தி வரும்போது சுக்கிரன் மட்டும் நல்ல பொசிஷன்ல இருந்தான்னு வச்சுங்களேன், நமக்கு நிச்சயமாக ஏற்றம் உண்டு சார். எழுதி வச்சுக்கோங்க. இந்த 2026 அப்படிங்கிறது சுக்கிர திசையோ சுக்கிர புக்தியோ, இன்னும் சுக்கிர திசை ஃபேகண்ட்ல தான் ஒரு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு, மற்ற சமயத்துல சுக்கிர புக்தி வரலாம். சுக்கிரன் நமக்கு வீட்டுக்கு அதிபதியானவன். அவனுடைய புக்தி வர்றபோது சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால் கொட்டி கொடுப்பான். கொஞ்சம் முன்ன பண்ண இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முக்கியமா சுக்கிரன் நமக்கு சரியில்லை அப்படின்னா நான் தனியாக காணொலியே போட்டிருக்கேன். சுக்கிர திசை அது நமக்கு எப்படி இருக்கும். சுக்கிரன் தான் இந்த வீட்டுல சுக்கிரன் தான் ஏற்றமுடைய செலவினங்கள் தேவையில்லாத செலவு பண்ணுவோம் சார், அதை மட்டும் குறிச்சுக்கோங்க. துளாராசிக்காரர்கள் வந்து தேவையில்லாத செலவு அதிகமாக இருக்கும். அது எப்படி சார் தேவையில்லாத செலவு அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு டூ வீலர் இருக்கும், இன்னொரு டூ வீலர் வாங்குறது, ஒரு கார் இருக்கும், இன்னொரு கார் வாங்குறது, இந்த மாதிரி ஹாலில் போய் ஏசி போடுறது, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இருந்தாலும் செலவினங்கள் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்திக்கணும்னு இந்த மாதிரி செலவினங்கள் பண்ணுறது அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அந்த குறைச்சிட்டு தான தர்மம் பண்ணுங்க. இல்லாதவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. திரை பெரிய திரை இருப்பவர்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும், எதிர்பாராத ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது பாதி அடுத்தது ஜூலை மாசத்துக்கு மேல ஒரு ப்ரொமோஷனும், நம்ம இடத்தை விட்டு வெளியிடத்துக்கு போய் சம்பாதிக்கக்கூடியதோ, வெளிநாட்டுக்கு போவதற்கோ பணம் செலவழிப்பதற்கோ சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. தவற விட்டுறாதீங்க. ஒரு ஹிஸ்டாரிக் பிளேசஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு சார், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. 2026 சின்ன சின்ன பிரச்சனைகளை தருவதற்காகத்தான் இருக்கிறது. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நான் முதல்ல சொன்ன வழிகளெல்லாம் பாருங்க. அதையெல்லாம் செஞ்சு வந்தோம்னா இன்னும் நம்முடைய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு பண்றது இதெல்லாம் பண்ணோம்னா, எஸ்பெஷலி இந்த டூரிசம், ஒரு இடத்துல இன்னொரு இடம் டூரிசம் போறவர்களுக்கு அல்லது டிரைவர்ஸுக்கு, சிறு குறு தொழில் வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகளுக்கு, அந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல ஏற்றம் சார். இன்னும் முக்கியமான ஆள் ஒருத்தர் இருக்கார், யாருன்னா அரசியல்வாதி. அரசியல்வாதி ஏன் அரசியல்வாதினா, நம்முடைய 8ஆம் வீட்டை 3ஆம் பார்வையா சனியனுடைய பார்வை இருக்கு, குரு உட்கார்ந்து இருக்கார் 10ஆம் வீட்டுல. அதனால அரசியல்வாதிக்கு இந்த வருடம் நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக இருக்கும். நீங்க அரசியல்வாதியா இருந்தீங்கன்னா எப்படியாவது பூந்து எதையாவது சமாளிச்சு கையில ஒரு பணத்தை பார்த்துடலாம். 2026 சூரியனுடைய ஆதிக்கத்தை இருக்கிறதுனால அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டாலும் அரசியல் அதாவது, ஆனா என்ன ஒண்ணுன்னா, அரசாங்கத்திலேயே உத்தியோகத்தில் இருந்தோம் அப்படின்னா அரசியல்வாதியை பிடிச்சிங்கன்னா அதுல மேல் வர்றதுக்கு, ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது. அரசியல்வாதிகளையும் ஆன்மீகவாதிகளையும் பிடிச்சி வச்சிருந்தோம்னா இந்த வருஷம் 2026 நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வருடமாக நமக்கு அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி துளராசிக்காரர்களுக்கு. அதுவும் நம்ம ஒவ்வொன்றா பார்த்தோம், புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசையெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் எதுக்கும் கவலைப்பட்டுக்காதீங்க. அதுவும் துலாம் அப்படிங்கிற போது இந்த சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும் சார். கிட்னி சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதற்கு வரக்கூடியது அதனால நமக்கு தெரியாது, அதுதானான்னு தெரியாத ஒரு தலைவலி வர்றது, அதுதான் தெரியாத ஈகோ சிஸ்டம் பாதிக்கிறது, அதுதான் தெரியாத நமக்கு நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கக்கூடியது துளராசிக்காரர்களுக்கு வருவதற்கு சான்ஸ் இருக்கு இந்த வருஷம். அதுவும் 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு லாபஸ்தானத்தில் கேதுவனுடைய சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஏது ராகு கேதுக்கு சூரிய சந்திரனை பிடிக்கவே பிடிக்காது. அதனால இந்த வருஷம் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதனால் வரக்கூடிய செலவினங்களை பார்த்துக்கோங்க. முதல்ல நான் இந்த காணொலியில் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அந்தந்த வழிபாடுகள் செஞ்சுன்னு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுக்கு ஏற்றத்தை தரும். சிறு குறு தெய்வங்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ பெருசா ருத்ரன் சிவன் அப்படின்னா அந்த சிவனுடைய அம்சம்தான் ஐயப்பன், சிவனுடைய அம்சம்தான் ஐயனார், சிவனுடைய அம்சம்தான் வீரபத்திரன். அந்த மாதிரி நமக்கு நம்ம ஊர்ல இருக்கிற எல்லை தெய்வங்கள் காளி, இந்த மாதிரி நமக்கு தோதா இருக்கக்கூடிய தெய்வங்கள் வணங்கி வருதல், நம்முடைய குலதெய்வம் வணங்கி வருதல், இதெல்லாம் மேல நம்முடைய இஷ்ட தெய்வத்தை எப்பயும் பாக்கெட்ல வச்சுங்க. எனக்கு இஷ்ட தெய்வம் எது வேணாலும் இருக்கலாம், அம்பாள் இருக்கலாம், முருகன் இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம். விநாயகர் வழிபாடு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் விநாயகர் வழிபடுவ யாரா இருந்தாலும் 12 ராசியா இருந்தாலும் விநாயகர் வழிபாடு அப்படின்னு நாம வச்சிருந்தோம்னா, அதுவும் அந்த விநாயகர் வழிபாடு வெள்ளிக்கிழமையில ஈவினிங் 7 to 8 நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா, எஸ்பெஷலி ஒரு மாசத்துக்கு ஒரு தூரம் சார் கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்கினேன், வெளிச்சம் காட்டிட்டு வாங்கினேன் விநாயகருக்கு. ஒரு 6 மாசம் பண்ணீங்கன்னா தெரியும், 6வது மாசம் உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒளி வீசும். இந்த மாதிரி விஷயங்கள் சென்று வந்தீங்கன்னா 2026 துளாராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.